ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதே ஷியாம். பக்தர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரம். இன்னைக்கு துன்பம் ஏன் வருகிறது என்பதை நம்ம பார்க்கலாம். மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த உடலினுள் மாறாத ஒன்று இருக்கிறது. அதை உணராத வரை இந்த உடல் இழப்பினை கண்டு நாம் துன்பப்பட்டே தீருவோம். செய்த தவறுக்கு முழுமையா ஒருவன் மனம் வருந்தினாலே போதும், மீண்டும் அந்த தவறு நடக்காது. ரொம்ப பசியாக இருக்கும்போது தானியங்களையும் காய்கனிகளையும் ஒருவன் நினைத்து கொண்டு இருப்பதனால அவனுடைய பசி தீர போறதில்லை. அதை சாப்பிடும்போதுதான் அவனுடைய பசி தீரும். அது மாதிரி பக்தி அப்படிங்கிறது கோயிலுக்கு போகிறதுனாலேயோ, அடையாள சின்னங்களை மாற்றுறதுனாலேயோ, தேகத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரங்களை சேஞ்ச் பண்றதுனாலேயோ கிடையாது. அந்த பக்தியின் கொள்கைகளை ஒருவன் கடைபிடித்து வாழ்க்கையில் நடந்து காட்டும் போதுதான் அது பக்தி. கட்டாயமா ஒருவன் தன்னை திருத்திக் கொள்ளணும். அப்படி இல்லை, இயற்கை உங்களை திருத்தியே தீரும். ஹரே கிருஷ்ணா.